அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போறோம். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்துல சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த ஆண்டு வந்து நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா அந்த ஆண்டு வந்து அந்த ஆண்டு எப்படி போறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவா புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில முப்பதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு திரு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேளை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும்.
உதாரணமாக முன்னாடியெல்லாம் நம்ம வந்து உலகத்தில் பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ரா ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ வந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு முப்பது வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலையில் மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியலில் எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில் எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அதை மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேரு பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மக்கள் வந்து நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தா சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதன்போம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமால சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி சில மாசங்கள்ல ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். அன்பிற்கினிய மீன ராசி என்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த புத்தாண்டு பிறக்கின்ற நேரத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை மீனராசி என்பர்களுக்கு தரப்போறது அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்க போறோம். மீனராசியை பொறுத்தவரை ஜென்ம ராசியில ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். இரண்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல ஒரு நாலு மாசம் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மீதி ஏழு மாசம் மூன்றாவது இடத்துல போய் சஞ்சாரம் செய்கிறார். களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாவது இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பன்னெண்டாவது இடத்துல சனி பகவான். இந்த அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தருதுன்னு பார்ப்போம். முதல்ல ஜென்ம ராசியில ராகு பகவான் உடம்ப படுத்தும், ஆனா துணிச்சலா சில முயற்சிகளை செய்யற ஒரு தூண்டும். ஏன்னா பொதுவா குரு பகவானோட வீடான அந்த மீன ராசியில ராகு பகவான் பெரிய அளவுக்கு த தீமைகளை தருகின்ற பலனை தரமாட்டார். ஓரளவுக்கு அனுசரணையான பலனை தான் தருவார். ஆனா ராகு பகவான் நல்ல பாவத்துல இல்லை. மூணு ஆறு பதினொன்னுல இருந்தா அது அற்புதமான பலன்களை தருகின்ற அமைப்பா இருக்கும். ராகு பகவான் ஜென்ம ராசியிலே உட்கார்ந்துட்டார். உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனையை தருவார், உடல் அசௌகரியத்தை ஏற்படுத்துவார். ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் தயங்கி தயங்கி இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கும். நாளைக்கு வேணா பார்த்துக்கலாமே, இப்போ இன்னைக்கு வேணா இப்போ அவசரம் அப்படிங்கிற விஷயங்களை தள்ளி போடுகின்ற மனோநிலையை ஏற்படுத்திடுவார்.
ஆனா துணிச்சலா சில முயற்சிகளை செய்வோம். அது வெற்றியா தோல்வியாங்கிறத விட பல நேரங்கள்ல நம்முடைய முயற்சிகள் தானே மிகப்பெரிய பேசும் பொருளா இருக்கும். ஆகவே அந்த ரெண்டாவது வீட்டுல இருக்கிற, மன்னிக்கவும், ஜென்ம ராசியில இருக்கிற அந்த ராகு பகவான் பண வரவையும் தருவார். அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருவார். ராகுவை போல் குழப்பமான ஒரு கிரகமே இல்லைன்னு சொல்லலாம். இன்னைக்கு நல்லது பண்ணுவார், நாளைக்கு அதே மாதிரி மாறுதலான ஒரு பலனை தந்துடுவார். நம்ம வந்து ராகு நமக்கு நல்லா தான் இருக்குன்னு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பொது பலனை எதிர்பார்க்க முடியாது. முதல்ல நல்லது தருவார், ரெண்டு நாள் கழிச்சு அதே ராகு நம்முடைய உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனையை தந்துடுவார். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் நமக்கு பண கஷ்டத்திலிருந்து விடுதலை பண்ற மாதிரி பண வருவாயை தருவார். ராகுவை பொறுத்தவரை ஏற்ற இறக்கமான பலாபலன்களை தரக்கூடியவர். இந்த இடத்துல இந்த ராகு தான் நமக்கு வந்து ஓரளவுக்கு பணத்தை தருகின்ற இடத்துல இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ராகு பகவானோட அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து சில முயற்சிகளை துணிச்சலாக செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார்னு சொன்னோம். ரெண்டாவது இடத்துல இருக்கிற குரு பகவான் அதிகமான பண வரவை தருவார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். பொதுவா குரு பகவானுக்கு மிக அற்புதமான ஒரு இடம் அப்படின்னா அது ரெண்டாவது வீடு தான். அங்க எல்லா விதமான நன்மைகளையும் தருவார். நமக்கு பண வருமானம் நிறைய இருக்கும், கையில அதிகமா பணம் புரளும். நம்ம சொல்றத நாலு பேர் காது கொடுத்து கேட்பாங்க. நம்ம ஆலோசனை நாலு பேருக்கு சொல்ற அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்கும். அதே மாதிரி மனசும் நல்ல மனசா இருக்கும். யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, அவங்களோட நன்மைக்கு ஏதாவது ஒரு பலனை சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். குடும்பத்திலேயும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வரும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கையில பணம் இருக்கு, வெளியில நமக்கு ஒரு மதிப்பு இருக்கு, குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி இருக்கு. இதை விட வேற என்ன வேணும் வாழ்க்கையில? வாழ்க்கை நகர்த்தி செல்வதற்கு இதை விட ஒரு அருமையான சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஆகவே மீன ராசியை பொறுத்தவரை குரு பகவான் அற்புதமான பலன்களை தரப்போறார். அதுவும் ராசியாதிபதி ரெண்டாவது வீட்டுல இருக்கிறதுங்கிறது மீன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பண விஷயமாக மனசை ஓட்டி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். இந்த பிசினஸ் செஞ்சா லாபமா, அது செஞ்சா லாபமா, இது செஞ்சா அதிகமா பணம் வருமா, அதை செஞ்சா நமக்கு நல்லதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்பவும் பணத்தை சுத்தி எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வெளியில நான் வந்து பணத்தை பத்தி மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டாலும் மனசுக்குள்ள லாப நஷ்ட போடு கணக்கு போடுகின்ற ஒரு கணக்கு பிள்ளையாக தான் இருப்பாங்க. ஆகவே இந்த புத்தாண்டானது ஒரு நாலு மாசம் குரு பகவான் மூன்றா ரெண்டாவது இடத்துல இருந்து அதுக்கு பிறகு மூன்றாவது இடத்துக்கு ஒரு ஏழு மாசம் இருக்க போறார். இந்த நாலு மாசம் நம்ம கொஞ்சம் சேமிச்சு வச்சாதான் அதுக்கப்புறம் வர்ற அந்த மூன்றாவது இடத்துக்கு ப குரு வரும்போது ஏற்படுகின்ற சுணக்கங்களை சரி பண்ணலாம். கொஞ்சம் தயக்கம் வரும், நம்ம இதை பண்ணலாமா வேண்டாமா, முயற்சி செய்யலாமா கூடாதாங்கிற ஒரு எண்ணம் வரும். சகோதரர்கள் கூட ஒரு கருத்து வேற்றுமை வரும், மனசுல வேறு வேறு விதமான எண்ணங்கள் தோன்றும். இந்த மாதிரி மூணாவது இடம் அவ்வளவு ஸ்லாக்கியம் இல்லை. இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கும்போது கிடைக்கிற அந்த நற்பலன்கள். மீன ராசியை பொறுத்தவரை அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல லட்சத்துல பணம் இருந்தாலும் கையில ஒரு பத்தாயிரம் இருந்தால் தான் அவங்களால ஒரு சந்தோஷமாவே இருக்க முடியும். கையில கார்டு இருக்கும், செக் புக் இருக்கும், இன்டர்நெட் பேங்கிங் இருக்கும், எல்லாமே இருந்தாலும் அவங்க பர்சுக்குள்ள ஒரு பத்தாயிரம் இருக்கணும். நூறு ரூபாய்க்காக நம்ம ஒரு ஆயிரம் ரூபாயை எடுத்து அதுலேருந்து ஒரு நூறு ரூபாயை உருவி கொடுத்தாதான் அந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு மனசுல சந்தோஷம். ஆனால் இந்த சனி பன்னெண்டாவது இடத்துல இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது. நம்ம கையில் இருக்கிற பணம் கரைஞ்சிரும். பேங்க்ல பணம் இருக்கும், கையில கார்டு இருக்கும், ஜிபே பண்ண முடியும், எல்லாம் பண்ண முடியும்னாலும் அந்த கையில பர்சுக்குள்ள பணம் இல்லாதது ஒரு உளைச்சலை தரும், மன சங்கடத்தை, ஒரு தைரியமே இல்லாத ஒரு சூழ்நிலை தரும். நம்ம ஏதோ பணம் இல்லாத ஒரு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ள தோற்றுவிக்கும். அதே மாதிரி நம்ம சில பேர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். யாராவது அர்ஜென்ட்டாக பணம் கேட்பாங்க, கடன் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஆள் அப்ஸ்காண்ட் ஆகிடும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மீன ராசிக்கு ஏற்படும். பொதுவாக அந்த மீன ராசி அன்பர்கள் பன்னெண்டாவது வீட்டில் சனி இருக்கும்போது கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் நம்ம யாருக்காவது உதவி பண்ண போய் நம்ம சிக்கல்ல மாட்டிக்கூடாது. ஆகவே மீன ராசியை பொறுத்தவரை குரு பகவானின் அற்புதமான இரண்டாவது இடம் நாலு மாசம்தான். அதுக்கப்புறம் ஏழாவது மூன்றாவது இடத்துல ஏழு மாசம் உட்கார்ந்துருப்பார். மற்றபடி ராகு கேது சனி எல்லாமே சுமாரான பலன்களை தருகின்ற அமைப்பில் தான் இருக்கார். ஆகவே மீன ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் இந்த புத்தாண்டு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. அல்லது இந்த நாலு மாசம் குரு ஓஹோன்னு இருக்கும்போது கொஞ்சம் பணம் சேர்த்து வைங்க. அதுக்கப்புறம் அந்த ஏழு மாசம் செலவழிக்கிறதுக்கு அதுதான் வசதியா இருக்கும். அட்லீஸ்ட் அந்த குருவோட நாலு மாசம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை பயன்படுத்தி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்றது தான் மீனராசிக்கு ஒரு நல்ல பலன். அதனால எப்படியும் சமாளிச்சிருவாங்க. பொதுவாக மீனராசியை பொறுத்தவரை கஷ்டங்களை முகத்துல காட்டிக்காத ஒரு ராசி. அதனால ஜெயிச்சிருவாங்க, கவலையே பட வேண்டாம். நன்றி, வணக்கம். அப்படியே அது கிடைக்கும்னு சொல்ல முடியாது.